நயினார் சொல்றதெல்லாம் யாரும் ஏத்துக்கிறது இல்லைங்க. சரி, அடிப்படையில கீழ் மட்டத்துல வந்து கட்சி பிளவுபட்டிருக்கு. அதிமுக பிளவுபட்டிருக்குன்னா திமுகக்கு எதிராக ஓட்டு போடணும் அப்படின்னு தேர்தலில் ஒரு கட்டாயம் வரும்போது சூரியனுக்கு எதிராக ஓட்டு போடுற மைண்டு உள்ளவங்க ரெட்டையிலையை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அவ்வளவுதானே, ரொம்ப சிம்பிள் தானே அது. இதுல வந்து இல்லைங்க நாங்க sasikala ஆதரவாளர், நாங்க வந்து செங்கோட்டை ஆதரவாளர்கள் அப்படின்னு நினைப்பாங்களா? இல்ல சூரியனுக்கு எதிராக இலைக்கு ஓட்டு போடணும்னு நினைப்பாங்களா? இலைக்கு ஓட்டு போடணும்னு தான் நினைப்பாங்க. அதுவே பத்தாதுன்றா. அப்ப கட்சியிலிருந்து விலகி இருக்கிறவங்க, பிரிஞ்சு இருக்கிறவங்க, மாற்று மனப்பான்மை கொண்டவங்களை சேர்த்தா தான் அந்த மார்ஜின் கிடைக்கும்னு சொல்றாரு sengottaiyan. ஆனா பிராக்டிக்கலாவே வந்துங்க அந்த மார்ஜின் இப்ப இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க வந்து ஆவரேஜா என்னோட கணக்குல இன்னைய தேதிக்கு அதிமுக bjp அணி ஒரு 20ல இருந்து 25% ஓட்டு, 25% தாங்க இருக்கும். உண்மையிலேயே உங்க கவலைப்பட வேண்டியது பாமக. பாமக ஓட்டுங்க தமிழ்நாடு சராசரி இல்லாம நீங்க 60 தொகுதியில மட்டும் எடுத்து பாத்தீங்கன்னா 20% வரும். அதிமுகவுக்கு என்ன ஓட்டு இருக்கோ அதே ஓட்டு 60 தொகுதியில பாமகவுக்கு இருக்கு. அந்த 60 தொகுதி முக்கியம் ஜெயிக்கிறதுக்கு. 234 ஆட்சி அமைக்கணும்னா 60 முக்கியம் இல்லையா? அப்ப பாமக இப்படி இருக்கு, பாமக அதிமுக கூட்டணி bjp கூட்டணிக்கு வந்தாலும் பயன் இல்லை அப்படி நிலைமை இப்ப இருக்கு. அதிமுகவுக்குள்ள இருக்கிற பல பிரச்சனைகள், அதிமுக bjp கூட்டணி பிடிக்கல, bjp வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தொகை இங்க ஜாஸ்தியா இருக்கு. அப்ப bjp கூட்டணி விட்டு வெளியில வரணும், விஜய் இவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒத்த கருத்துடைய திமுக ஆட்சியை வீழ்த்த வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒரு அணியை ஃபார்ம் பண்ணணும்னா 35%க்கு மேல எய்ம் பண்ண முடியும். sengottaiyan அது சொல்லல, அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா அவரும் பிஜேபியோட அந்த வலைப்பின்னல்ல தான் அவரும் இருக்காரு.